இன்னும் சற்று நேரத்தில் meenakshi thirukalyanam தற்போது நடைபெற இருக்கிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வர திருக்கல்யாணம் சிறப்பாக துவங்கி நடைபெற்று வருகிறது. அதன் நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பாக நம்மோடு பேசுவதற்காக ஆன்மீக சொற்பொழிவாளர் திருச்சிற்றம்பலம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம். இந்த சிறப்பாக நடைபெற்று வரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தொடர்பு சொல்லுங்க சார்.
ஆடக madurai கரசியை போற்றி, கூடலிலிருந்து குருமணி போற்றி. ஜெயா டிவி jaya plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான நம்முடைய madurai மீனாட்சி அம்மையுடைய உலக புகழ் பெற்ற madurai மீனாட்சி அம்மை சொக்கநாத பெருமானுடைய திருக்கல்யாண காட்சியை நம்முடைய இல்லத்திலே இருந்து தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்பார் ஞானசம்பந்த பெருமான். அதுபோல நாமெல்லாம் செய்த தவ பயனாக இல்லத்தில் இருந்தவாறே நம்முடைய மீனாட்சி அம்மையுடைய திருக்கல்யாண காட்சிகளை கண்குளிர கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இல்லை என்னன்னா அழகா பாருங்க, எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சுந்தரேச பெருமான் அங்கே மணவாள நம்பியாக மாப்பிள்ளை சுவாமியாக எழுந்தருளி இருக்க, எல்லாம் வல்ல தடாதகை பிராட்டி என்கின்ற நம்முடைய ஆலவாயினுடைய அரசி பாண்டிமாதேவி மீனவன் மாதேவி என்றெல்லாம் போற்றக்கூடிய பாண்டி நாட்டுடைய பேரரசியான எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மை அங்கே மணமகளாக கொலுவிட்டிருக்கக்கூடிய காட்சியை காண்கின்றோம். எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மைக்கும் சொக்கநாத பெருமானுக்கும் இன்னும் சில மணி துளிகளிலே அங்கே திருமண வைபவமானது நடைபெற இருக்கின்றது. திருமங்கலனான் என்று சொல்லக்கூடிய திருத்தாலியினை எல்லாம் வல்ல தடாதகை பிராட்டியுடைய திருக்கழுத்திலே சொக்கநாத பெருமான் அணிவிக்க இருக்கின்றார். எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மையை அங்கே தாரை வார்த்து தருவதற்காக சீரேறு திருமால் பவழக்கனிவாய் பெருமாள் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே இருந்து மீனாட்சி அம்மையுடைய சகோதரராக பவழக்கனிவாய் பெருமாளும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருக்குமாரராக திகழக்கூடிய நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானும் தம்முடைய தேவியாகி தெய்வ யானையோடு அங்கே மணவரையிலே எழுந்தருளி இருக்கின்றார். சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் அங்கே மணமக்களுக்கு உண்டான அந்த சடங்குகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல பெருமானுக்கு அங்கே பட்டினால் ஆன அந்த புது வஸ்திரத்தை அங்கே அணிவிக்கின்றார்கள். இன்னும் சில மணி துளிகளிலே அங்கே திருமங்கலனானது நம்முடைய மீனாட்சி அம்மனுடைய திருக்கழுத்திலே பூட்ட இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக பார்க்கும்பொழுது இன்றைக்கு 8:35 முதல் 8:50 மணிக்குள்ளாக மிதுன லக்னம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே தான் அங்கே திருமங்கல நான் பூட்ட இருக்கின்றார்கள். மீனாட்சி அம்மை யார் எல்லா தலங்களிலேயும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றாலும் madurai மாநகரத்திலே நடைபெறக்கூடிய அந்த திருமணம் என்பது பாண்டி நாட்டுடைய அரசிக்கும் பாண்டி நாட்டுடைய அரசனாக திகழக்கூடிய சோம சுந்தர பாண்டியனாகவே திகழக்கூடிய சிவபெருமானுக்கும் நடைபெறக்கூடிய திருவிழா. ஆகையினாலே பாண்டி நாடு மட்டுமல்ல, madurai மாநகரம் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அத்துணை பேருடைய இல்லத்திலேயும் தம்முடைய இல்ல திருமணமாகவே கருதி வணங்கக்கூடிய காணக்கூடிய ஒரு நிகழ்வுதான் நம்முடைய மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம். இப்பொழுது அங்கே தாரை வார்த்து கொடுத்தல் என்று சொல்லக்கூடிய சடங்குக்கு முன்னதாக காப்பு நான் அணிவித்தல் என்று சொல்லக்கூடிய கங்கணம். ஏன்னா எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் காப்பு அணிந்து செய்ய வேண்டும் என்பது நம்முடைய மரபு. ஆகியினாலே காப்பு நான் அணிவிக்க பெற்று அங்கே சொக்கநாத பெருமானுக்கு காப்பு அணிவிக்க பெற்று அங்கே புது வஸ்திரங்கள் சாற்றப்பெற்று மலர் மாலைகளை எல்லாம் சாற்றப்பெற்று இப்பொழுது நம்முடைய பவளக்கனிவாய் பெருமாள் எல்லாம் அல்ல சகோதரியாக நிகழக்கூடிய மீனாட்சி அம்மையை அங்கே சொக்கநாத பெருமானுக்கு தாரை வார்த்து தருகின்றார் என்று பார்க்கின்றோம். ரொம்ப என்னன்னா நம்முடைய ஆலவாய் அண்ணலுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை நம்முடைய பாண்டி நாட்டை ஆண்ட மலையத்வஜ பாண்டியன் என்று சொல்லக்கூடிய பாண்டியனுக்கும் காஞ்சனமாலை என்று சொல்லக்கூடிய அம்மைக்கும் தவ பயனாக அங்கே கிடைக்க பெற்றாள் என்று பார்க்கின்றோம். அதுல குறிப்பா பார்க்கும்போது நம்முடைய தடாதகை பிராட்டி என்ற திருப்பெயரிலே வளர்ந்த நம்முடைய மீனாட்சி அம்மை மூன்று தனங்களோடு திகழ்ந்திட உரிய காலத்திலே அவள் மனம் விரும்பக்கூடிய ஆடவன் எப்பொழுது காண்கின்றாளோ அப்பொழுது மூன்றாவது தனம் மறையும் என்று அங்கே அசரீரியாக சொல்லிட எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து திக் விஜயம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அங்கே நம்முடைய சொக்கநாத பெருமான் அகில உலகங்கள் மூன்று உலகங்களையும் கடந்து வெற்றி பெற்று கைலாயத்திலே சிவபெருமானை கண்டால் சிவபெருமானை கண்ட மாத்திரத்திலே மூன்றாவது தனமாகிய மார்பு மறைந்தது. சிவபெருமானே தம்முடைய துணை என்பதை அறிந்தால் எல்லாம் அல்ல மீனாட்சி அம்மை தடாதகை பிராட்டியை எல்லாம் அல்ல சொக்கநாத பெருமானாகிய சிவபெருமானுக்கே கைத்தளம் பற்றி அளிக்கப் பெற வேண்டும் என்பதிலே பேரன்பு கொண்டாள் காஞ்சனமாலைன்னு பார்க்கிறோம். மலையத்துவஜ பாண்டியன் எல்லாம் அல்ல சிவபெருமானுடைய திருவடி நிலை அடைந்தாலும் மீனாட்சி அம்மையை உரிய காலத்திலே சொக்கநாத பெருமானுடைய கைத்தளத்தில் அளிக்க வேண்டும் என்பதிலே காஞ்சமாலை முன்னிலையே நின்று madurai மாநகரத்தையே விழாக்கோலம் போன செய்து பாண்டி நாட்டுடைய madurai மாநகரத்தின் அரியணையிலே எல்லாம் அல்ல சிவபெருமானை பாலாலே கால் அலம்பி பட்டாலே பட்டு தொழுத்து சொக்கநாத பெருமானை மணவாள நம்பியாக எழுந்தருளச் செய்திட அங்கே சீரேறு திருமால் திருமகளும் அங்கே எல்லாம் வல்ல அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்மையுடைய கைத்தளத்தை சொக்கநாத பெருமானிடத்தை அளித்து தாரை வார்த்து தந்தார்கள்னு பார்க்கிறோம். இன்னைக்கும் நம்ம பாத்தீங்கன்னா நம்முடைய இல்லங்களிலே கூட மீனாட்சியுடைய திருமணம் அப்படின்னாலே பெருமாள் மகாலட்சுமியோடு கூடிய நம்முடைய திருமால் எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மையுடைய கையை பிடித்து சொக்கநாத பெருமான் இடத்திலே அழைத்து தாரை வார்க்கக்கூடிய காட்சியை தான் இன்னைக்கு ஒவ்வொரு இல்லங்களிலேயும் நம்முடைய இல்ல திருமணங்களிலே கூட அந்த அழகிய சிலையை வைத்து நாம வணங்குவோம்.
சிறப்பாக நடைபெற்று வரும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் குறித்து இணைப்பில் வந்து தங்களுடைய சிறப்பு அதன் சிறப்புகளை எடுத்து நன்றி திரு திருச்சிற்றம்பலம்.
மகாஜனம்.